வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கையை வெட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி சொல்கிறாரு. ஸோ என்ன நடந்தது, எதுக்காக எஃப்ஜே உள்ளே வந்தார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So Ramya and then Diwakar, watermelon star, இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து ஆக்சுவலாக வந்து பிரச்சனை நடந்தது. பட் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அந்த சண்டை வந்து முத்தி போய் லைக் நீ படிச்சிருக்கியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கோவம் அடைஞ்சு டவுன் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே போய் அவங்கள கன்சோல் பண்ணிட்டு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து யாரும் படிக்க வைக்கிறதுக்கு இல்லை, இல்லைன்னா நானும் படிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி ரம்யா ரொம்ப எமோஷ்னலாக பேசினாங்க. அந்த விஷயத்தெல்லாம் கேட்ட லைக் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி லைக் திவாகர்கிட்ட போய் கேட்குறாரு. ஸோ நீங்கள் எதுக்கு, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ரொம்ப சவுண்டாக பேசவே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கையை நீட்டி பேசினோடனே இவரும் வந்து கை நீட்டி பேசுகிறாரு. உடனே வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை நீ கையை நீட்டியெல்லாம் பேசாத, இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னா கையை நீட்டுறாலாம் வச்சுக்காத அப்படின்னு உடனே ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையை அப்படி தூக்கி கையை வெட்டிடுவேன் அப்படியே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாருக்கும் ஷாக்கிங்க, இவன் வெட்டிடுவேன் குத்திடுவேன்றான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. எஸ், சபரியும் வந்து பக்கத்தில் பார்த்துட்டு என்ன பண்ணுறான் இவன் அப்படின்ற மாதிரி அவரோட ரியாக்ஷனை வந்து பார்த்துட்டு லைக் அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணாரு. அதையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த இஷ்யூக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா அந்த பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து அந்த சூப்பர் டீலக்ஸில் அவர் வந்து போய் ஒர்க் பண்ணதுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சது. ஸோ ரம்யா திவாகர் அப்படின்ற பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் திவாகர் அண்ட் then FJ அப்படின்ற மாதிரி மாறுச்சு. ஸோ அந்த வெட்டிடுவேன் அப்படின்ற டைலாக் அவர் சொல்லியிருக்காம இருந்திருக்கலாம். மேபி இந்த வார டாப்பிக்கில் வீக்கெண்டில் கண்டிப்பாக அதை பற்றி விஜய் சேதுபதி சார் வந்து பேசுவார். அதுக்கப்புறம் இவர் முடித்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விட்டார் வாட்டர்மெலனை. ஸோ இந்த மாதிரி வயலன்ஸான விஷயங்கள்லாம் வந்து ரெண்டாவது நாளே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்குது அப்படின்றப்ப இந்த சீசன் எப்படி போகும் அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ் நம்மளுக்கு இருக்குது. Let's wait and watch. இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி லைவ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.